கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
எங்களுக்கும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் அல்ல இலங்கையுடைய ஆட்சியாளர்களுக்கும் உள்ள முரண்பாடுகள் காரணமாக, கோபம் காரணமாக கச்சத்தீவை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தால் என்று கூறுவது அல்ல அப்படி யாராவது சிந்திப்பார்களா இருந்தால் அதுவும் மிகவும் அபத்தமானது. விமல் ரட்நாயக்கா சொல்லியிருக்கின்றார், காங்கேசன் துறை துறைமுகம் எந்த விதத்திலும் லாபகர சாத்தியமற்ற துறைமுகமாக உள்ளது. எனவே நாங்கள் அதை அபிவிருத்தி செய்வது என்ற விடயத்தை கிடப்பில் போட்டு விட்டோம் என்று நாற்பதனாயிரம் பேர் அந்த குறிப்பிட்ட நாளில் அங்கு போய் போட்டிகளை கண்காணி கண்டு மகிழ்ந்து வரலாம். நாற்பதனாயிரம் பேரை குறிப்பிட்ட மணத்தியாலத்தில் காவக்கூடிய பாதையாக பண்ணை பாதை அமைந்திருக்கின்றதா? அப்பொழுது நாங்கள் நினைக்கின்றோம், கடவுளுக்கு கடிதம் எழுதுவது ஒன்று, ஐநாவுக்கு கடிதம் எழுதினால் காணும். முகவரி கூட இட தேவையில்லை. தமிழ் மக்கள் அதோடு குளிந்து விடுவார்கள், தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ந்து விடும் என்று நம்புகின்ற மாதிரி ஒரு தோற்றப்பாடு இருந்தால் காண்ப நினைக்கின்றார்கள்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இலங்கையில் இருக்கும் மூத்த முன்னாள் நிர்வாக சேவை அதிகாரி செல்ரின் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தமிழ் சார்.
இலங்கையின் பிரதான பேசுபொருளாக பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்தில் கச்சை தீவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் எல்லா தளங்களிலும் பெரிய அளவில் பேசப்படுகின்றது. இலங்கை தரப்புகளால் எதிர்ப்பாகவும் ஆதரவாகவும் பேசப்படுகிறது. ஒரு சமூகவியலாளராக, ஒரு நீண்ட நாட்களாக ஈழத்தமிழர்களின் புவியியல் அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒருவராக இந்த விஜயமும் அதன் பின்னர் எழுந்திருக்கக்கூடிய சார்பு எதிர்நிலை கருத்துக்களையும் எப்படி பார்க்கிறீர்கள்?
வணக்கம் தமிழ். நல்ல ஒரு கேள்வி. நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை பயிலக்கூடியதாக இருக்கும். முதலாவது விடயம், ஒரு நாட்டின் ஜனாதிபதி எங்கெங்கு போகலாம் எங்கெங்கு போகக்கூடாது என்பதில் ஏதாவது வரையறை இருந்தால் அந்த விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் இலங்கை நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பவர் இலங்கை நாட்டின் ஒரு ஆழ்புல பரப்புக்குள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போவதை எந்த அளவிற்கு ஒரு பெரிய விஷயமாக பேசுவது என்பது சாதாரண மக்கள் மத்தியில் கேள்வியாக இருக்கின்றது. ஆனாலும் அந்த போன இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் எதிர்பாராமல் எதிர்பாராத விதமாக கச்சத்தீவுக்கு விஜயம் செய்தது என்பது பல்வேறு வேற ஒரு சூழல்களை வைத்துக் கொண்டு மதிப்பிடப்படுகின்றது. முதலாவது விடயம் என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இந்த தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார் கச்சதீவை மீளப்பெற வேணும் என்று. எனவே அந்த அரசியல் கோஷம் அங்கு முழங்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் அதனுடைய அலை ஓயம் என்பது அந்த விஷயத்தை அனுரகுமார திசாநாயக்கா கச்சதீவுக்கு விஜயம் செய்திருக்கிறார் என்பதுதான் அங்குள்ள மிக அரசியல் பரிமாணம். அவர் அன்றைய தினம் காலையில் மயிலிட்டியில் நடந்த கூட்டத்தில் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார், இலங்கையினுடைய ஆழ்புல பரப்புகள், அது கடல், நிலம், வானம் எல்லாமே எங்களுடைய மக்களுக்கு உங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு உரியது, எனவே அதை பாதுகாப்பது எனது கடமை என்று மிக தெளிவான ஒரு விடயத்தை செய்திருந்தார். அப்படி சொன்னவர் தான் அன்று மாலையில் கச்சதீவுக்கு போய் ஒரு ஒரு மணித்தியால விஜயத்தை செய்துட்டு வந்திருக்கிறார். இதனை பலர் பல தரப்பாக பார்க்கின்றார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட தெளிவான செய்தியாக இது கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்க என்னதான் வாய் பிரகடனங்கள் செய்தாலும் கூட கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமான மண் என்ற என்ற விஷயத்தை அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் கச்சதீவை மீளப்பெறுவது பற்றியெல்லாம் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கச்சதீவு விடயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முதலரை பகுதியிலேயே அந்த விடயம் தீர்மானமாக தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அது இலங்கைக்கு சொந்தமானது. அதில் இந்திய மீனவர்கள் இலங்கை மீனவர்களுடன் தங்கி மீன் பிடிக்கக்கூடிய உரிமை கொண்டவர்கள். அங்குள்ள கத்தோலிக்க தேவாலயத்தின் திருவிழாக்களில் பங்கு பெற்றுவதற்கு இரண்டு நாட்டுடைய பக்தர்களுக்கும் அங்கு உரிமை உண்டு என்ற விடயங்கள் எல்லாம் அங்கு பிரகடனப்படுத்தப்பட்டு விட்டன. கச்சதீவோடு சேர்ந்த கடல் எல்லை இலங்கையின் கடல் எல்லையாக பிரகடனப்படுத்தப்பட்டு விட்டது. இப்பொழுது அவர்கள் சொல்வது கச்சதீவு எங்களுடைய மீனவர்களுக்கு வேண்டும், அது இல்லாமல் தான் எங்களுடைய மீனவர்கள் மிக கஷ்டப்படுகின்றார்கள் என்பது. இந்த இடத்தில் அவர்கள் தமிழ் தமிழ்நாட்டு மக்களை மிக மோசமாக தவறாக வழி நடத்துகின்றார்கள். இந்திய தென்னிந்தியாவிலிருந்து வருகின்ற மீனவர்கள் கடலில் அனுபவிக்கின்ற பிரச்சனைகள் என்று சொன்னால் அவர் தமிழ் வட வடபகுதி மீனவர்களை பொறுத்தவரை முழுமையான அத்துமீறல்களாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அவை அவர்கள் இந்த எங்களுடைய இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசிப்பது, மீன் சாதாரணமான முறைகளில் மீனை பிடித்தால் பரவாயில்லை, அவர்கள் இந்த பாரிய குதிரை வலு கொண்ட இழுவை படகுகள் மூலம் இந்த கடலின் வளங்களை நாசமாக்குவது மட்டுமல்லாமல் இந்த கடலிலே சிறு தொழில் செய்து கொண்டிருக்கும் அனைகள் வளங்கள் எல்லாவற்றையும் சிதைத்து விட்டு செல்லுகின்றார். மிக இந்த விடயம் தமிழ்நாட்டு மத்தியில் பேசப்படுவது. மாறாக தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தாக்குகின்றது, கொல்லுகின்றது, கைது செய்கின்றது என்றுதான் சொல்லுகின்றார்களே தவிர தாங்கள் கடலின் வளங்களை இந்திய கடல் எல்லைக்கு வெளியிலே சென்று அழிக்கின்றோம், ஈழத்தமிழ் வடபகுதி மீனவர்களுடைய வளங்களை அழிக்கின்றோம், அமுக்கடிக்கப்படுகின்றன, தாங்கள் இதை பாதிக்கப்படுகிறவர்களாக காட்டப்படுகின்றார்கள். உண்மையில் அது அல்ல, பாதிக்கப்படுவது ஈழத்தமிழ் வடபகுதி மீனவர்கள் தான் மிக மோசமாக பாதிக்கப்படுகிறது. போருக்கு முன்னிருந்த நிலைமைக்கு மீள முடியாத அளவுக்கு போரின் தாக்கங்கள், அந்த தாக்கங்களிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு நம்முடைய தற்போதைய நிலைமையும் காணப்படுகின்றது. இலங்கை அரசாங்கம் பல்வேறு விடயங்களை சொல்லுகின்றது. மயிலிட்டி ஹாபரை, மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வோம் என்றெல்லாம் கூறுகின்றது, செய்கின்றது. இந்த முறை கூட மிக தெளிவாக அதாவது அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் வந்து மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட துறைமுக வீதியை திறந்து வைத்திருந்த போது, ஆரம்பித்து வைத்திருந்த போது சொல்லியிருந்தார், இந்த துறைமுகம் மயிலிட்டி மக்களுக்கு மட்டுமல்லாமல் தென்னிலங்கையிலிருந்து வரப்போகின்ற ஆழ்கடல் மீனவர்களுக்கும், குறிப்பாக மாத்தறை, தங்காலை, அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்களுக்கு கூட சேவை செய்கின்ற ஒரு மையமாக அபிவிருத்தி செய்யப்படுகின்றது. இந்த முறைதான் முதல் முதல் ஒரு அரசியல் தலைவர், அரசியல்வாதி தென்னிலங்கையிலிருந்து தென்னிலங்கைக்கும் சேர்த்துதான் இந்த துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்படுகின்றது என்று சொல்லி திறந்த மனதோடு சொல்லி இருக்கின்றார். செய்தி தெளிவானது. முன்னாலும் அதுதான் நடக்கிறது. ஆனாலும் இவர் மிக திறந்த மனதோடு சொல்லி இருக்கின்றார். ஆனாலும் உங்களுடைய மீனவருடைய இயலுமை கட்டி எழுப்பப்படவில்லை. மயிலிட்டி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வோம் என்று சொல்றவர்கள் மயிலிட்டி அல்லது வடகரை மீன் மீனவர்களுடைய ஆளுமைகளை கட்டி எழுப்பாமல், தொழிலாண்மைகளை கட்டி எழுப்பாமல் இந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்தால் அது என்ன நடக்கும் என்று சொன்னால், ஊர்ல பழமொழி சொல்வார்கள், கரையான் புற்றெடுக்க கருநாகம் ஆஹ் குடிகொண்டதாம் சொல்லி. அப்படியான நிலைமைதான் இருக்கிறது. சரி, அதை விடுவோம். இப்பொழுது கச்சதீவுக்கு வருவோம். கச்சதீவு என்பது ஒரு தீவு, நெடுந்தீவு, நைனாதீவு, எழுவதீவு, அல்லதீவு போன்ற ஒரு தீவு. ஆனால் அது இருக்கின்ற தூரத்தை பொறுத்தவரை சிறிது நெடுந்தீவுக்கு அப்பால் இருக்கின்றது. ஆனாலும் நெடுந்தீவுக்கும் கச்சதீவுக்கும் இடையிலுள்ள தூரத்துக்கும் நெடுந்தி கச்சதீவுக்கும் இந்தியாவுடைய கடலுக்கு கடல் கரையாளுக்கும் உள்ள தூரத்துக்கும் இடையில நிரம்ப வேறுபாடு இருக்கின்றது. நெடுந்தீவுக்கும் இருந்து கச்சதீவுக்கு போகும்போது ஒரு புள்ளியில் போகும்போது ரெண்டு பக்கத்து தீவுகளுடைய கரையும் தெரியும், கருப்பாக தெரியும். அந்த அளவுக்கு மிக அண்மையில் உள்ள தீவு. அது எங்கள் மீனவர்கள் போய் தங்குவதற்குரியது. அரசியல் ரீதியான பிரச்சனை எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தீர்க்கப்பட்டு விட்டாச்சு. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு தீர்க்கப்பட்டு விட்டாச்சு. எனவே மீளவும் அதை எடுத்துக்கொண்டு கச்சதீவை தாருங்கொண்டு அவர்கள் கேட்பது நியாயம் இல்லை. அதே போன்று எங்களுக்கும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் அல்ல இலங்கையுடைய ஆட்சியாளர்களுக்கும் உள்ள முரண்பாடுகள் காரணமாக, கோபம் காரணமாக கச்சதீவை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தால் என்று கூறுவது அல்ல அப்படி யாராவது சிந்திப்பார்களா இருந்தால் அதுவும் மிகவும் அபத்தமானது. என்றால் எங்களுக்கு வடபகுதி மீனவர்களுக்கும் வடபகுதி மக்களுக்கும் சொந்தமான ஒரு தீவு, எனவே அதை கொடுக்க முடியாது.
ஆனால் இன்னும் ஒரு தரப்பு இன்னும் ஒரு தரப்பினர் இவ்வாறு கூறுகின்றார்களே, வடமகுதி மீனவர்களுக்கு உரிய வளங்கள் பறிக்கப்படுவதில் அதில் மாற்றமில்லை. ஆனால் கச்சதீவு விவகாரத்தில் ஈழத்தமிழர்களையும் தாய் தமிழகத்தின் உறவுகளையும் மோத விடுவதற்கு அனுரகுமார திசாநாயக்க ஒரு புதிய வழியை திறக்கின்றார் அல்லது இருக்கின்ற உறவுகளை உடைக்க பார்க்கிறார் என்கின்ற ஒரு கருத்தை எம்மவர்கள் மத்தியிலிருந்து பலர் கூறுகின்றார்களே, அதனை நீங்கள் ஒரு ஒரு அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கிறீர்கள்? தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீண்ட அரசியல் பின்னணியுடையவராக எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் முன்பு அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவுடைய இந்த ஆட்சி வருவதற்கு முன்பு இந்தியா கூடிய அளவில் அது கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட் என்று சொல்லி இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான தொடர்புகளை வலுப்படுத்துதல் என்கின்ற விடயம் பற்றி நிரம்ப பேசியிருந்தது. அதற்கான பல முன்முனை முன்மொழிவுகளை செய்திருந்தது. ராமேஸ்வரம் மன்னார் பாலத்தை போடுவதன் மூலம் அந்த தரைவழியை தொடுக்கிறதன் மூலம் ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்குதல், அதே போன்று காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையில் ஒரு பயணிகள் கப்பல் சேவையை நடத்துவதன் மூலம் ஒரு கனெக்டிவிட்டி தொடர்பாடலை உருவாக்குதல், இந்தியாவின் பிராந்திய துறைமுகங்களுடன் காங்கேசன்துறை துறைமுகத்தை இணைப்பதன் மூலம் ஒரு தொடர்புள்ளியை உருவாக்குதல், பலாலி சர்வதேச விமான நிலையத்துடன் இந்தியாவுடைய பிராந்திய விமான நிலையங்களை இணைப்பதன் மூலம் ஒரு தொடர்புள்ளியை உருவாக்குதல், இவ்வாறு பல விடயங்கள் இந்தியாவால் முன்மொழியப்பட்டு அவைகள் முன்னெடுக்கப்பதற்கான வேலைகள் ஒரு ஒரு மிக குறைந்த வேகத்தில் ஆனால் போய்கொண்டிருந்தன. தற்போதைய அரசாங்கம் வந்தப்புறம் பல விடயங்கள் சம்பந்தமாக மிகவும் வெளிப்படையாக பேச துவங்கி இருக்கிறது. முதலாவது விடயம், அண்மையில் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் திரு விஜய ஹெரத் அவர்கள் சொல்லியிருந்தார், மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்குமான தரைவழி பாலம் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய முடியாது, இல்லை என்று சொல்லிவிட்டோம். ஏனென்றால் அது பெரிய நாடான இந்தியாவோடு நாங்கள் இணைந்து பயணிப்பது மிக கஷ்டமானது பொருளாதார விடயங்களில், அது எங்களுக்கு மிக பாதகமான தாக்கங்களை தரும். எனவே நாங்கள் அந்த இது இல்லை என்று சொல்லிவிட்டோம். அங்கு ஒரு கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட் அவுட். அதை சொன்னவர் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லி இருக்கின்றார். மன்னாரிலிருந்து திருகோணமலைக்கு போடப்பட உத்தேச முன்மொழியப்பட்டுள்ள நெடுஞ்சாலை அது கூட இனிமேல் இல்லை. ஏனென்றால் அது அப்படி போட்டால் இலங்கை செலவில பிரிவினைக்கு வழிவகுக்கும் என்று. அது அவர் என்ன அடிப்படையில் சொன்னார் என்றதை நாங்கள் மிக ஆழமாக புரிய வேண்டி வரும். அதை இந்த கலந்துரையாடலில் பேச முடியாது. அடுத்ததாக இந்த வாரம் அடுத்ததாக அடுத்த சில நாட்களுக்கு பின்பு இன்னொரு அமைச்சர் சொல்லியிருந்தார், நாங்கள் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கான ஆய்வுகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய வர்த்தக சாத்தியப்பாடுகள் எவ்வாறு அமையும் என்பதை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆய்வு அறிக்கைகள் வந்த பின்புதான் பலாலியுடைய சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதனுடைய இறுதி முடிவை அடைய முடியும் என்று சொல்லி, இவ்வளவு காலமும் பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையம் என்று சொல்லி பிரகடனப்படுத்தப்பட்டு அதற்கான வேலைகளை எல்லாம் செய்கின்றோம் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு எத்தனையோ அமைச்சர்கள் எத்தனையோ எல்லாம் வந்து சொல்லி பிரகடனப்படுத்தி மாலை வாங்கி மேளம் தட்டி எல்லாம் செய்த பிறகு இப்பொழுது இவர் சொல்லுகின்றார், நாங்கள் வர்த்தக ரீதியாக சாத்தியப்பாட்டை ஆய்வு செய்கின்றோம், அதை செய்ய முடிக்க செய்ய முடியுமா இல்லையான்னு சொல்லி. எனவே இங்கு ஒரு விடயம் வெளிவராமலே எங்களுக்கு தெரிகின்றது. அவர்கள் இந்த பலாலி மோ விமான நிலையத்தை முடக்குவது எப்படி என்று பற்றி காரணங்களை தேடுகின்றார்கள். அதே போன்று அதே போல இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார், அவ்வாறு சர்வதேச விமான நிலையமாக மாறினாலும் கூட கடந்த அரசுகள் செய்தது போன்று நாங்கள் ஏனைய விமான நிலையங்களுக்கு செய்தது போன்று பலாலி விமான நிலையத்தை நாங்கள் வேறு யாரிடமும் கையளிக்க மாட்டோம். அது நேரடியாக இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். மத்தாள விமான நிலையத்தை முகாமை செய்வதற்காக நடத்துவதற்காக இந்தியாவிடமும் மத்திய கிழக்கு நாட்டின் கம்பெனிகளிடமும் கொடுக்க தயார், தேவையான ரத்னானியை கூட கொடுக்க தயார். ஆனா பலாலியை நாங்கள் தரமாட்டோம். அது நேரடியாக எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். செய்தி உங்களுக்கு வழங்க வேண்டும். எங்களுடைய சொன்னால் நாங்கள் நினைக்கிற நாள் நீங்கள் வளர முடியும் என்ற செய்தியை சொல்கின்றார். இந்த வாரம் வீரேசரியில் தேசிய மக்கள் சக்தி அமைச்சர் விமல் ரட்நாயக்கா சொல்லியிருக்கின்றார், காங்கேசன் துறை துறைமுகம் எந்த விதத்திலும் லாபகர சாத்தியமற்ற துறைமுகமாக உள்ளது, எனவே நாங்கள் அதை அபிவிருத்தி செய்வது என்ற விடயத்தை கிடப்பில் போட்டு விட்டோம் என்று இந்த வாரம் வீரேசரியில் ஒரு முழுமையான நேர் கொடுத்திருக்கிறார். செய்தி இப்பொழுது உங்களுக்கு விளங்கும் என்று சொன்னால், இந்த இந்தியா என்னென்ன விடயங்கள் எல்லாம் கனெக்டிவிட்டி என்று சொல்ல தொடர்பாடல் விடயத்தை சொல்லி இருந்ததோ அவ்வளவு விடயங்களை இப்பொழுது இவர்கள் வெட்ட துவங்கி விட்டார்கள். அந்த விடயத்தில் உள்ள இன்னும் ஒரு கடு கடுமையான செய்திதான், நான் சொல்லில் மட்டுமல்ல செயலிலும் காட்டுவேன் என்பதற்கான இந்த கட்சி விஜயமாக நாங்கள் கொள்ள முடியும்.
அதற்கு முன்னர் அந்த நீங்க நீங்கள் கூறுவதற்கு முன்னர் நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களில் சற்று தெளிவு மேலதிக விவரங்களுக்காக இந்த வினாவினை கேட்கின்றேன்.
எனவே நீங்க வெளியிலே பேசுவதெல்லாம்
ராமேஸ்வர பாலத்தை ராமேஸ்வர பாலத்தை நிறுத்திவிட்டார்கள்.
கேளுங்கோ கேளுங்கோ.
அதே போன்று நீங்கள் கடந்த செவ்வியிலும் குறிப்பிட்டீர்கள், மன்னார் திருகோணமலை நெடுஞ்சாலை அமைக்கப்படுவதற்கு சாத்தியம் இல்லை என்று கூறினீர்கள். கடந்த வாரம் அதனை உறுதிப்படுத்தினார் விஜித கேரத் வெளிவிவகார அமைச்சர் அவர்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இந்தியா தன்னுடைய முக்கியமான தளமாக பலாலியை பார்வையிட்டது. பலாலிக்காக இந்தியாவால் வழங்கப்பட்ட சன்மானமாக அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட நிதியையும் இலங்கை அரசாங்கம் நிராகரித்து விட்டது. பலாலி சர்வதேச விமான நிலையத்தை பற்றிய கள ஆய்வை இப்போது அமைச்சரவை மேற்கொண்டு இருப்பதற்கான வாய்ப்புகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் கிட்டத்தட்ட பலாலி விமான நிலையம் முடக்கப்பட்டு இந்தியாவின் கைகளிலிருந்து அது ஒரு சுயாதீனமான இலங்கைக்குரிய ஒரு விமானத்தளமாக மாற்றப்படுவதற்கான கள ஆய்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
உண்மையில் இங்கு நடப்பது என்ன என்பது அநேகருக்கு புரியவில்லை. உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் மண்டதீவில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை உருவாக்குவது. எமது இளைஞர்களுக்கு ஒரு களரி தேவை, ஒரு களம் தேவை, எங்களுடைய இளைஞருடைய ஆளுமைகளை, உடல் ஆற்றல்களை, திறமைகளை வளர்ப்பதற்கு. அதே போன்று யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வருவது ஒரு நல்ல விடயம்தான். ஏற்கனவே கடந்த காலத்தில் காக்கை தீவு என்னும் இடத்தில் ஆஹ் இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வைப்பது பற்றி பேசப்பட்டது. நீண்ட காலம் பேசப்பட்டது, மறக்க மறந்தே போய்விட்டது. பிற்காலத்தில் இலங்கை கிரிக்கெட் சங்கம் சாவச்சேரியில் சாவச்சேரிக்கும் கொடிகாமத்துக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்தில் காணியை எடுத்து அந்த கடத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று கட்டுவது பற்றி சாவச்சேரியில் உள்ள முத முதன்மையான மக்களுடன் பேசியிருந்தார்கள். அது பற்றியும் நான் அறிந்திருந்தேன். பிறகு யாரோ ஒருவர் திடீரென முன்மொழிந்தார், நான் மண்டதீவில் கட்டப்போகின்றோம். இந்த மண்டதீவை ஏன் இவர்கள் தெரிந்தெடுத்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. முதலாவது, மண்டதீவு சூழலியல் ரீதியாக மிகவும் ஆஹ் இது மென்மையான இடம். நிரம்ப கண்டல் தாவரங்கள், கடற்கரைகள், அப்படி கணக்கிற விடயங்கள் சம்பந்தப்பட்டது. அப்ப சூழலியல் ஆய்வு செய்யப்பட்டதா தெரியாது. மண்டதீவு சார்ந்து ஒரு சமூகம் சார்ந்து சோசியல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் விஷயம் செய்யப்பட்டதா தெரியாது. ஒரு வர்த்தக ரீதியான ஒரு அரசியல் ரீதியான ஒரு பிரச்சாரம் தான் செய்யப்பட்டது. இப்பொழுது கல்நாட்டி இருக்கின்றார் மண்டதீவில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வர வேண்டும் என்று நல்லது.
அப்படி வந்தால் நாற்பதனாயிரம் இருக்கைகளை கொண்டிருக்கும் என்று சொன்னால் நாற்பதனாயிரம் பேர் அந்த குறிப்பிட்ட நாளில் அங்கு போய் போட்டிகளை கண்காணி கண்டு மகிழ்ந்து வரலாம். நாற்பதனாயிரம் பேரை குறிப்பிட்ட மணத்தியாலத்தில் காவக்கூடிய பாதையாக பண்ணை பாதை அமைந்திருக்கின்றதா என்றால் இல்லை. அல்லது அந்த கோட்டை சுற்றுவட்டம் அல்ல யாழ்ப்பாண நகரம் ஒரு நாற்பதாயிரம் பேரை வடிகட்டி அந்த இடத்துக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு ஆளுமை கொண்ட வீதிகளை கொண்டுள்ளதா என்றால் இல்லை. அப்ப இதையெல்லாம் புறக்கணித்து விட்டு அடுத்தது இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் என்கின்றது எதற்கென்ற வடமாகாணத்துக்கு வடமாகாணத்து கிரிக்கெட் ஸ்டேடியம் வேணும் என்று சொன்னால் வடமாகாண மக்கள் எல்லோரும் இளைஞர்கள் எல்லாரும் அணுகக்கூடிய ஒரு இடத்தில் தெரிவு செய்திருக்கலாம். எங்களிடம் நிரம்ப வழிகள் உள்ளன. மட்டுவில் வழி இருக்கிறது, கைதடி வழி இருக்கின்றது, அப்படி ரொம்ப வழிகள் இருக்கின்றன. தாராளமாக நாங்கள் அது அதுவும் பிரதான வீதிகளை நெடுஞ்சாலைகளை ஒட்டி இருக்கின்றன. இதை கிளிநொச்சி, பூநகரி, எல்லைய மாங்குளம், எவ்வளவு இடங்கள் இருக்கு ஏ நைன் ரோட்டோட எல்லாவற்றையும் விட்டு ஏன் நாங்கள் மா மண்டதீவுக்கு வருகின்றோம்? மண்டதீவில் ஒரு ஒரு கடற்கரையோர முனைக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்டேடியத்தை கட்டப் போகின்றோம் என்றதுக்கு பின்னால் கணக்க கேள்விகளுக்கு மறுமொழி சொல்லப்படாமலே இருக்கின்றது. இதெல்லாம் வந்து கொழும்பிலிருந்து எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களும் இந்த தீர்மானங்களை இவ்வளவு விரைவாக கொண்டு வந்து அமுல்படுத்துவது என்கின்ற அவசரம் தான் இருக்கின்றது. இன்று யாழ்ப்பாண மக்களுக்கு முன்னுரிமை மண்டதீவில் ஒரு ஸ்டேடியமா அல்ல அதை விட முன்னுரிமையான எவ்வளவு விடயங்கள் இருக்கின்றன, எவ்வளவு விடயங்கள் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டி இருக்கின்றன, தொழிற்சாலைகளுக்காக காணிகள் கொடுக்க வேண்டி இருக்கின்றது, அந்த அந்த அதற்கான வசதிகளை உருவாக்க கொடுக்க வேண்டி இருக்கின்றது. இன்று நாங்கள் உப்பை இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உப்பளத்தை முழுமையாக திறனுடன் இன்னும் இயக்க முடியவில்லை. முல்லைத்தீவில் ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை முழுமையாக இயக்க முடியவில்லை.
நீங்கள் நீங்கள் கூறுவதற்கும் நீங்கள் கூறுவதற்கும் பலாலி விமான நிலையத்துக்கும் ஏதோ ஒரு மறைமுகமான செய்தி ஒன்று இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்களா?
எல்லாவற்றிலும் சொல்லப்படுறது நீங்கள் எப்பொழுதும் தற்சார்பு உடையவர்களாக இருக்கக்கூடாது, அதுதான் செய்தி. நீங்கள் எப்பொழுதும் கொழும்பு தென்னிலங்கை ஊடாகத்தான் உலகத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான உறவு வலுவாக இருக்க வேண்டும். அது புத்தளத்துக்கு கீழே இருந்தால் உருவாக்கப்பட வேண்டும். கேரளா துறைமுகங்களுக்கும் கொழும்புக்கும் ஒரு மிக ஆழமான உறவு ஏற்படலாம். இலங்கையிலிருந்து மின்சாரம் ஏற்றுமதி செய்வது என்று சொன்னால் அது புத்தளத்திலிருந்து போகலாம். இந்த புத்தளத்துக்கு மேல் வடமாகாணத்திலிருந்து இந்தியாவுடனான எந்த தொடர்புகளும் கட்டமைக்கப்படக்கூடாது. அது இன்னும் ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறும் என்று அவர்கள் பயப்படுகின்றார்கள். எனவே அவர்கள் வடபகுதியை இந்தியாவிலிருந்து துண்டிப்பது எப்படி என்பதில் தான் இப்பொழுது இந்தியாவின் கனெக்டிவிட்டி ப்ராஜெக்டுக்கு எதிராக எல்லா முயற்சிகளும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன.
ஆம், அப்படியாயின் இப்போது பலாலி விமான நிலையம் இலக்கு வைக்கப்படுவதும் இதன் பின்னணி நிகழ்ச்சி நிரல்கள் இருப்பதற்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றது.
எல்லா இடமும் பின்னணி நிகழ்ச்சிகள் தான் இங்க நடந்து கொண்டே இருக்கின்றது.
ஆனால் இந்தியா இந்த விடயத்தில் எதிர்வினை ஆற்றுமா, அல்லது இந்தியா கூறுவது போன்றோ ராஜதந்திர நடவடிக்கைகளில் பலாலி விமான நிலையங்கள் தொடர்பில் பேசுமா, இன்று பார்த்தீர்கள் என்றால் ராமேஸ்வர பாலத்தை கடந்த முறை இலங்கைக்கு சென்று திரும்பிய நரேந்திர மோடி அவர்கள் அந்த பயண பாதை, அதாவது ராமேஸ்வர பாலம் அமையப்போற போகின்ற பாதையூடாகவே பயணத்தை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அதில் கூறிய செய்தி இந்திய ஊடகங்கள் பாலம் அமைப்பதற்கு முதல் அவர் விமானத்தினூடாக அதனை பார்வையிட்டார் என்கின்ற ஒரு செய்தி பரப்பப்பட்டது. அதன் பின்னர் அந்த பகுதியிலே ராமர் பாலம் அமைந்திருந்த பகுதிக்கு இந்திய தூதுவர் அந்த பகுதியை அண்டிய இடங்களுக்கு சென்று வந்திருந்த செய்தி இருந்தது. ஒட்டுமொத்தத்தில் இந்தியா இதனை ராஜதந்திர முறையில் கூட அணுக முடியாத ஒரு நெருக்கடி நிலை அரசியலில் இருப்பதாக உணர்கிறீர்கள்.
இல்லை, இந்தியா அணுக முடியாது என்று சொல்ல முடியாது. நாங்கள் சில பூகோள அரசியலையும் பார்க்க வேண்டும். கடந்த வாரம் சீனாவில் நடைபெற்ற மிகப்பெரிய உலக தலைவர்கள் மகாநாட்டில் அந்த முடிவில் இந்தியா பிரதம மந்திரியும் சீனாவுடைய தலைவர் வந்து செய்த சொன்ன அறிக்கை என்னன்னு சொன்னால், நாங்கள் எதிராளிகளோ பகையாளிகளோ அல்ல, நாங்கள் முன்னேற்றத்திற்காக போட்டியிடுபவர்கள். தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் எங்களோட முன்னேற்றத்துக்காக எங்களுக்குள்ள போட்டி இருக்கும், கடுமையான போட்டி, நாங்கள் சண்டை பிடிக்கின்ற எதிராளிகளோ பகையாளிகளோ அல்ல என்று சொல்லியிருக்கின்றார்கள். முன்பு ஒரு முறை சீன தூதுவர் யாழ்ப்பாணம் வந்தபோது சொன்னார், நீங்கள் இந்தியாவையும் சீனாவையும் எதிரிகள் நினைச்சு கொண்டு எங்களோட கதைக்கிறீங்கள் அல்ல இந்தியாவோட கதைக்கிறீங்கள், ஆனால் அப்படி அல்ல, உங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையில கடல் ஆவது இருக்கின்றது, எங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கடல் கூட இல்லை, நாங்கள் ஒரு எல்லையை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு பயந்து கொண்டிருக்கின்றோம், நாளாந்தம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார். இந்த சீனாவும் இந்தியாவும் இலங்கை தொடர்பாக எத்தகைய நிலைப்பாடு வைத்திருக்கின்ற சொன்னால், இலங்கையை ஒரு துண்டு ஆடி ரெண்டு பேரும் பங்கு போடுவதற்கோ இல்லை இலங்கை துண்டாடி துண்டாடி போய் நிரந்தரமான பிரச்சனைகளுக்குள் தொடர்ச்சியாக சண்டை பிடிப்பதாக மாறும் என்ற எடுகோளின் அடிப்படையில் இலங்கையை துண்டாட அனுமதிப்பதற்கோ இந்தியாவோ அல்லது சீனாவோ தயாராக இல்லை. இந்தியா இலங்கையை முழுமையான ஒரு தீவாகத்தான் தன்னுடைய உறவுக்குள், கட்டுப்பாட்டுக்குள், நெருக்கத்துக்குள் வைத்திருக்க விரும்புகின்றது. எனவே இந்த சீனாவும் இந்தியாவும் இலங்கை விடயத்தில் ஒரு தெளிவான புரிதலுக்கு வந்திருக்கும். இலங்கையை உடைபட விடுவதில்லை. அதற்குள் இந்தியா தனது நலன்களுக்காக இலங்கையில் யாரை பலி கொடுப்பது அல்ல யாரை வைத்துக் கொண்டு இந்த விளையாட்டை நடத்துவது என்பதற்குள் தமிழ் மக்கள் மாட்டிக்கொண்டுள்ளார்கள். இந்த இடத்தில் தமிழ் மக்களும் தமிழ்நாடு அல்ல, குறிப்பாக டெல்லியும் நிரம்ப விஷயங்களில் பேச வேண்டியிருக்கின்றது, பேச வேண்டும். அதே போன்று சீனாவுடனும் பேச வேண்டும். எனவே இந்த பூகோள அரசியல் எல்லாம் விளங்க வேண்டும். இந்தியா தனிய ராஜதந்திரத்துக்கான ஏனைய தேசங்கள்
ஆனால் அந்த நீங்கள் கூறு நீங்கள் கூறுகின்ற அந்த விடயத்தை கையாளக்கூடிய தமிழர்களின் தலைமைகள் இப்போது இல்லாமல் ஒரு இடைவெளி நிலைமை இருப்பதனால்தான் அந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது. அல்லது இவ்வாறான நேரங்களில் இந்தியா அழைத்து பேசக்கூடிய அல்லது இந்தியாவோடு தமிழர் நலன் சார்ந்து சர்வதேசத்தோடு பேசக்கூடிய தமிழர் தலைமைகள் இல்லாமையும் தென்னிலங்கை அரசுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்து விட்டது.
உண்மைதான், உண்மை. யாருடைய பிழை? எங்களுடைய சுயநலங்களுக்காக நாங்கள் எங்களுடைய அரசியல் பண்பாட்டை முற்றாக ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிராக சீரழித்துள்ளோம். கட்சி என்று சொல்லி எல்லாத்தையும் கட்சி கட்டி கட்சி கட்டி கடைசியாக மிக மோசமாக தன்னுடைய அரசியல் கேவலமடைந்துள்ளது. இன்னமும் அதனை புரிந்து கொள்ள தயாராயில்லை, இன்னமும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராயில்லை, இன்னமும் அதை நியாயப்படுத்தி கொண்டு நாங்கள் கனவான்கள் போல வீதிகளில் திரிகின்றோம். அதான் மிக வெட்கமான விடயம். இந்த விடயங்களையே நாங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். ஆனால் அதற்காக அவர்களை பேசிக் கொண்டிருந்து பயனில்லை. தலைமை இல்லை என்று சொல்லி நாங்கள் காலம் கடந்து காத்திருக்க முடியாது. எனவே நாங்கள் என்ன செய்யணும் என்றால் புதிய தலைமுறைகள், புதிய கல்வியாளர்கள், புதிய சிந்தனையாளர்கள் தயவு செய்து முன்வர வேண்டும். தாங்கள் ஒரு சிந்தனை குழாமாக இந்த விடயத்தை கட்டமைப்பதற்கு அவர்கள் அந்த இளைய தலைமுறையினர் அவர்கள் வரும்போதுதான் அந்த சிந்தனை குழாம் கட்டமைக்க போதுதான். இந்தியா என்பது வெறும் அரசு மட்டுமல்ல, டெல்லி என்கின்றது வெறும் அரசாங்க அதிகாரிகள் மட்டுமல்ல, அவர்களுக்கு பின்னால் தீர்மானம் எடுப்பதற்காக உந்து சக்தியாக இருக்கின்ற, வழிகாட்டுகின்ற, பின்புலமாக இருக்கின்ற நிரம்ப புத்திஜீவிகள், கருத்துரைப்பாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை கையாளுவதென்று சொன்னால் அவர்களை கையாளுவதற்கான திறமை கூட எங்களுடைய அரசியல்வாதிகளிடம் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்க மாட்டேன். அந்த இடத்தில் புலமை சார்ந்த இளம் தலைமுறையினர் இந்த இடத்தில் முன்வர வேண்டும். அதிலும் குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் வாழுகின்ற அந்த அவ இளம் தலைமுறையினர், நான் இளம் தலைமுறையினர் என்று குறிப்பிடுறது இது பதினெட்டு இருபது வயதுக்காரர் அல்ல, ஒரு ஐம்பது வயது குறைஞ்சவர்கள் சொல்லுவேன். ஐம்பதுக்கும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்கும் இடைப்பட்டதில் மிக முதிர்ச்சி அடைந்தவர்களாக வர வேண்டும். இந்த அங்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த பல்வேறு குழு சண்டைகள்
ஆம், அதே நேரம் இன்னும் ஒரு கருத்தை யாழ் மறை மாவட்டத்தினுடைய குருமுதல்வர் முன்வைத்திருக்கின்றார். நீங்களும் அவதானித்திருப்பீர்கள். அவருடைய கருத்தானது, கச்சத்தீவை சுற்றுலாத்தலமாக மாற்ற முற்படுவதனை நாங்கள் விரும்பவில்லை என்று அவர் என்று சர்வமத தலைவர்களுடன் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார். அனுரகுமார கச்சைதீவு சென்று திரும்பிய பின்னர் அது ஒரு சுற்றுலா மையமாக மாற்றப்படுவதற்கு வாய்ப்பிருப்பதாக ஊடகங்களில் பேசப்படுகின்ற போது அவருடைய கருத்து இவ்வாறு இருக்கின்றது. அது புனித அந்தோனியார் தேவாலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி, அதில் இவ்வாறு செய்யக்கூடாது என்கின்ற கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இல்ல, நீங்கள் ஒரு விடயத்தை விளைவுகள் சுற்றுலா என்ற பெயரில் எல்லாமே நடக்கும். ஆனால் இப்ப சுற்றுலான்னு சொல்லி சுற்றுலா முன்பு சுற்றுலா பயணிகள் என்றால் எங்களுக்கு சாதாரண டூரிஸ்ட் என்று ஒரு சொல்லால் தான் தெரியும். ஆனா இப்பொழுது கலாச்சார ரீதியான பண்பாட்டு ரீதியான விடயங்களை பார்க்கின்ற டூரிஸ்ட், சாப்பாடு பல்வேறு தேசிய சமூக மக்களின் சாப்பாடுகள் உணவு பழக்க வழக்கங்களை அறிந்து சுவைக்கின்ற டூரிஸ்ட், மதங்கள் சம்பந்தமான விருது யாத்திரை செய்கின்ற டூரிஸ்ட், ஆய ஆய்வுகள் செய்கின்ற டூரிஸ்ட், இப்படி கணக்கு விதமான டூரிசம் சுற்றுலாத்துறை இன்றைய வளர்ந்திருக்கின்றது பல பரிமாணங்கள். இந்த நிலைமையில் இந்த சுற்றுலாத்துறையில் ஒரு அம்சமாக கச்சதீவையும் உள்ளடக்குவது என்பது சாதாரண இயல்பான கூற்றாக இருக்கிறது. ஆனால் கச்சதீவை சுற்றுலாத்துறையின் பெயரால் அசுத்தப்படுத்துவது அல்லது தரம் குறைப்பது என்பது அது ஏற்புடைத்தான ஒரு விடயம் அல்ல. ஏனென்றால் அங்கும் ஒரு சூழலியல் என்பதும் ஒரு மதம் சார்ந்த கலாச்சார ரீதியான என்ப விடயமும் மிக முதன்மையானதாக இருக்கின்றது.
பாரம்பரியமாக கத்தோலிக்கர்கள் அந்த தீவை தங்களுடைய அந்த புனித அந்தோனியாருடைய தீவாக அவர் கொண்டாடினாலும் அந்த தீவுக்கு போவதற்கு பல மதத்தவர்களும் ரெண்டு கரையிலிருந்தும் வருகின்றார்கள். எனவே அதனுடைய புனிதத்தன்மையும் அதனுடைய பாதுகாப்பும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த இடத்தில் குருமுதல்வர் திரு ஜெபரட்னம் அடியார்கள் கூறியது போன்ற ஒரு விடயம், அது வியாபாரி சுற்றுலாத்துறை வியாபாரிகள் உடனடியாக இந்த விடயங்களை சொல்வார்கள், நாங்கள் சுற்றுலாத்துறை ஆக போகின்றோம் என்று. ஆனால் இது சம்பந்தமாக அவர்கள் அரசாங்கத்துடன் உரிய தரப்புடன் பேச வேண்டும். அதாவது கச்சதீவை ஒரு புனித தலமாக பிரகடனப்படுத்தும்படி கேட்க வேண்டும். புனித தலமாக பிரகடனப்படுத்துவதன் மூலம் இப்படியான விடயங்களுக்கான வரையறைகளை கொண்டு வரலாம். யாரும் போய் பார்வையிடலாம். அதாவது பார்வையிடுவதற்கான வழிமுறைகளை யாராவது சுற்றுலாத்துறை ஒழுங்குபடுத்தவர்கள் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் ஊராட்டுறையில் ஒரு கடற்கோட்டை இருக்கின்றது, ஒல்லாந்தர் காலத்தில் கடற்கோட்டை. அந்த கடற்கோட்டையை யுத்தத்துக்கு பிந்தைய காலங்களில் காரைநகர் கடற்படை தளம் ஒரு சிறிய சுற்றுலா மையமாக மாற்றியுள்ளது. அங்க ஒரு சிறிய உணவு விடுதியும் உண்டு. அதை பார்வையிட விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், காரைநகர் துறைமுக காரைநகர் கடற்படை தளத்துடைய பிரிவோடு தொடர்பு கொண்டால் அவர்கள் உங்களை அழைத்து உங்களை தங்களுடைய படகுகளை ஏற்றி கொண்டு போய் அங்க காட்டி அங்க உங்களை தங்க வைத்து உங்களை மகிழ்வித்து திருப்பி கொண்டு வந்து கரையில் விடுவார்கள். அதுக்கான கட்டணங்கள் வசூலிக்கப்படும். எனவே சுற்றுலாத்துறை விடயத்தை அங்கு கடற்படை செய்கின்றது. முன்பு ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் இந்த அவன்காட்டுன்னு சொல்லி ஒரு கம்பெனியாக ஒரு நிறுவனம் இருந்து இந்த இந்திய சமுத்திரத்தில் போன படகுகளை கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளித்து அதற்கு கட்டணங்கள் வசூலித்த ஒரு பெரிய விடயங்கள் இலங்கையில் பேசப்பட்டு இருந்தன. பிறகு அந்த விடயங்கள் முற்றாக தடுக்கப்பட்டிருந்தன. அந்த அவன்காட்டு நிறுவனம் தன்னுடைய தேவைகளுக்காக ஒரு கடலிலே மிதக்கும் ஆயுத களஞ்சியத்தை கூட வைத்திருந்தது என்று சொல்லி செய்திகள் இருந்தன. பிறகு எல்லாமே நிப்பாட்டப்பட்டன. தற்போது கடந்த வாரம் இலங்கையின் மந்திரி சபை மீண்டும் அத்தகைய ஒரு விடயத்தை செய்து அதனை இலங்கை இந்து சமுத்திரத்தை கடக்கின்ற கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கான பொறுப்பை இலங்கை கடற்படையிடம் மந்திரி சபை ஒப்படைத்துள்ளது. இலங்கை கடற்படை அத்தகைய சேவைகளை வழங்கும். அதற்காக கடலிலே ஒரு மிதக்கும் ஆயுத களஞ்சியத்தை வைத்திருக்கும், அதையெல்லாம் ஒரு தனி பிரிவாக வைத்திருக்கும் என்று சொல்லி இலங்கை செய்திகள் வந்திருக்கின்றன. எனவே இந்த படைத்தரப்புகள் இப்படியாவதைகளை சில கச்சதீவிலையும் கூட கச்சதீவை பார்வையிட விரும்புபவர்களுக்காக கடற்படை தன்னுடைய விசை படகுகளில் அவர்களை ஏற்றி கொண்டு போய் கச்சதீவை காட்டி, அல்லது தேவை என்றால் கச்சதீவுக்கு வாங்கால கூட்டிக் கொண்டு போய் இலங்கையின் கடல் எல்லைக்குள் இருக்கக்கூடிய மன்னர் பீடைகளை காட்டி ஆஹ் அப்படியெல்லாம் கொண்டு வரலாம். நெடுந்தீவை காட்டி வேலணையை காட்டி எல்லாம் கொண்டு வரலாம். அதற்காக கட்டணங்களும் அறவிடலாம். ஆனாலும் திருச்சபை இப்ப இந்த இடத்துல என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அரசாங்கத்தின் உரிய தரப்புகளை அணுகி கச்சதீவு அதனுடைய தன்மை கெட்டு போகாத அளவில் இயற்கை சூழலும் அதே வேளை இந்த ஆலய சுற்றாடல் அந்த புனிதமும் கெட்டு போகாத வகையில் அதனை ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட தீவாக பிரகடனப்படுத்துவதற்கான வேண்டுகோளை உடனடியாக முன்வைக்க வேண்டும். அது இன்னொரு தேவையாக இருக்கும். அப்படி சில விடயங்களை செய்வதன் மூலம் தான் அந்த விடயங்களை காப்பாற்றலாம். உதாரணத்துக்கு இந்த விடயத்தை நான் உதாரணமாக சொல்ல, கொழும்புல உள்ள வேற லேக், கொழும்பு நகரத்துக்கு மத்தியில அந்த வேற ஏரிக்குள்ள ஒரு தீவு இருக்கின்றது. அந்த தீவுல ஒரு விகாரை இருக்கின்றது. அந்த விகாரை அந்த அந்த விகாரைக்கு அந்த தத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த விகாரைக்கு வழிபாட போ சுற்றுலா பயணிகளும் போவார்கள், வழிபட போகின்றவர்களும் போவார்கள். ஆனாலும் இந்த விகாரையும் விகாரை சார்ந்த இடங்களுடைய அந்த புனிதத்தன்மையோ இல்லை அதுக்குரிய சவுதியோ கெட்டு போகாத வகையில் அங்க ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்பு ஒன்று அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்ற விடயத்தை இங்கு முன்னெடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையும், குறிப்பாக வடமாகாணத்தை இலக்கு வைத்து இந்தியாவின் பல நீண்டகால திட்டங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடையும் என்கின்ற பல முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.